Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது உடைத்து விட்ட முட்டை கிரேவி தான். ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 2 துண்டு பட்டை. இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே இதை நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கலாம். சோம்போட ஸ்மெல் வர ஆரம்பித்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், ஒரு 5-6 கருவேப்பிலை இலையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கணும். சிம்பிளாக என்னைக்காவது ஒரு குழம்பு மட்டும் வச்சு சாதத்துக்கு எடுத்துக்கலாங்கிற நேரத்தில் இந்த மாதிரி நம்ம குழம்ப வச்சுக்கலாம். குழம்பு ஒரு 10 நிமிஷத்துலேயே நமக்கு ரெடி ஆயிரும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி 2 எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகாவும் கீறிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா ஒன்று போல் மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம அந்த எண்ணெயிலே வதக்கிக்கிட்டே இருக்கணும். தண்ணி ஊற்றிடவே கூடாது. எண்ணெயில் நல்லா வதங்கி வர்ற டைமில் குழம்பு மசாலாத்தூள் ஒரு ஸ்பூனை போட்டு அதையும் சேர்த்து நல்லா பரட்டி கொடுக்கணும். தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டு விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் சீக்கிரத்திலே வதங்கிரும். இப்போ தேங்காவை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தேங்காய் பாலை இதோடு ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் ஆட் பண்ணி செய்யும் போது நல்லா குழம்பு கொல கொல நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பெரட்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கிளம்பிட்டு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். கொஞ்சம் ரெட் சில்லி பவுடரை ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். மசாலா வாடை எல்லாம் போய் நல்லா கொதித்து வந்த பிறகு தான் நம்ம இதில் முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். அவிச்சியும் நம்ம முட்டையை போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உடச்சி ஊற்றி முட்டை சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். காஷ்மீர் சில்லி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். குழம்பும் நம்ம எந்த அளவுக்கு வேணுமோ அது அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்து தண்ணியும் ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் கொதித்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் அந்த மசாலாவோடு சேர்ந்து கட்டியாக குழம்பும் நமக்கு கிடச்சிட்டு அந்த டைமில் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். அதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை நம்ம இப்போ கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கலாம். முட்டை ஊற்றும் போது குழம்பு ரொம்ப கொதிச்சிட்டு இருக்க வேண்டாம். நல்லா முட்டையை உடச்சி ஊற்றும் போது ஒரே இடத்துல ஊற்றாமல் சுற்றி சுற்றி 4 பக்கமாக ஒவ்வொரு முட்டையாக ஊற்றினோன்னா ஒரு முட்டையோட இன்னொரு முட்டை ஒட்டாமல் நம்ம குழம்புக்கு எடுக்கும் போது ஈஸியாக வரும். முட்டையை ஊற்றின உடனே மெயினாக கரண்டி போட்டு நம்ம கிளறிடவே கூடாது. அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுறலாம். அதுக்கு அதுக்கு பிறகு நம்ம கரண்டி எடுத்து பையாக ஒவ்வொரு சைடாக முட்டையை திருப்பி போடனாலும் போட்டுக்கலாம். இல்லைன்னா நல்லா வெந்து வந்துடும். உங்களுக்கே இப்போ தெரியும், முட்டை நல்லா வெந்து மேல் பகுதியெல்லாம் ஊதிட்டுருக்கிற மாதிரி இருக்கும். முட்டை ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உடையாமலையும் நல்லா உடச்சி ஊற்றுற முட்டை நமக்கு கிடச்சிரும். சூப்பராக இருக்கும் இந்த முட்டை கிரேவியை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளாகவே செஞ்சிடலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.